ஹாய் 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 சொல்லுங்கள்.
ஹாய்.
இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம்?
கோயிலுக்கு.
எந்த கோவிலுக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் மழுவங்கரணை மழுவனேஸ்வரர் திருக்கோவிலுக்கு
மருவ மழுவனேஸ்வரர்
மைசூர்.
கும்பாபிஷேகம் வர ரெண்டாம் தேதி நடக்க போகுது. அதை பற்றி வீடியோ போடணுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். வாங்க.
கோவிலை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய் சொல்லு.
ஆய்.
வாங்க பார்க்கலாம்.
வா வாங்க பார்க்கலாம் சார்.
வா பார்க்கலாம்.
ஹாய், நாங்கள் காரில் போகிறோம்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன்.
பக்கத்தில் அந்த இது போட்டுருக்கு ஃப்ளாட்டு. இவங்க சம்பந்திங்க தான். அந்த வளர்னவர், அந்த ஸ்கூட்டியில் போனவர், மீன் வானவர் சொன்னவர்.
கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா.
அதுக்கப்புறம் ஒரு ரெட்டியார் வீட்டு பையன் தான் அதை எடுத்து இப்போ விற்றுட்டாராம். அது ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு முப்பத்தாறு லட்சம் ரூபா. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர்.
மழுவனேஸ்வரர் அப்படின்ற பேர் வரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழு ஏந்திய ஈஸ்வரர். மழு அப்படின்னா கோடாரி, கோடாரி ஏந்திய ஈஸ்வரர். அப்படி கோபமா இருந்த அந்த ஈஸ்வரனை சாந்தப்படுத்துறதுக்காக நம்மளுக்கெல்லாம் சீதளம் பிடிச்சிக்கிச்சுன்னா ரொம்ப குளிர்ச்சி ஆயிடுச்சு, சீதளம் அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே தாங்க சீதளாம்பாள் அப்படின்ற இந்த பார்வதி அம்மா அந்த சிவனை வந்து குளிர்ச்சி படுத்தினாங்களாம். அதனால தான் இந்த கோவிலுக்கு சீதளாம்பாள் சமேத மழுவனேஸ்வரர் ஆலயம். இப்போ நீங்க பார்க்குற இந்த இடம் சுமார் நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்கலாம். இது வந்து கோசாலையா, அதாவது மாடுகளை கட்டுற அந்த தொழுவமா, மாட்டு கொட்டாயா கூட இருந்திருக்கலான்றது என்னோட கெஸ்ஸிங். இந்த இடத்த பத்தி உங்களுக்கு எதனா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப பழமையான இடம்ன்றது அந்த கற்களை பார்த்தாலே தெரியுது. இந்த ஆலயத்தோட கட்டுமான பணி, அதாவது திருப்பணி வந்து ரொம்ப வேகமாவே நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர ஜூலை ரெண்டாம் தேதி புதன்கிழமை வந்து இந்த கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் நீங்க குடும்பத்தோட வந்து இந்த மழுவனேஸ்வரரோட அருள் பெறணும்னு கேட்டுக்கிறேன். இந்த கோவில் கிபி ஆயிரத்தி நூத்தி பதினெட்டாம் ஆண்டு இரண்டாம் குலோத்துங்க சோழனோட மகன் விக்ரம சோழனால் கட்டப்பட்டது அப்படின்றது இந்த கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்கு. கல்வெட்டா எங்க இருக்கு?
இருக்கு பார்.
இது ரொம்ப பழமையான கோவில் அப்படின்றதுக்கு இந்த கல்வெட்டு தான் சாட்சி. இந்த கல்வெட்டை வந்து ஆல்ரெடி வீடியோ எடுத்து நம்ம சேனல்ல போட்டதால இதை பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்கு காலேஜ்ல இருந்து நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா அதுவும் நடக்கும். வாங்க கோவிலுக்குள்ள போய் சாமி எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கலாம். கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடி கோவிலுக்குள்ள போற குடுப்பனை கிடைச்சிருக்கு.
இரு, இறங்கு.
கும்பாபிஷேக வேலையெல்லாம் ரொம்ப சூப்பரா நடந்துட்டு இருக்கு. கருவறைக்கான கதவா? வாங்க. இப்ப பிரதோஷ வழிபாடுகள்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும்.
அட்டகலை கண்டுபிடிக்க முடியாதா? இதுலதான் இதை எடுத்து செட் பண்ணி சிவன்.
ஓ, அந்த சிவலிங்கம் அந்த இவ்வளோ நீட்டா அந்த போட்டோல இருந்தது.
உள்ள உள்ள போ, கோயில் சுத்திட்டா.
போடா.
அதை எடுத்து இங்க வச்சு மேல வைக்கணும்.
டே பாப்பா, அது இருக்கு இல்லையா சிவலிங்கம், பாதி பாதியா இருக்குல்ல, மேல இருக்கிற ஹாஃபு கீழே இருக்கிற ஹாஃபு ரெண்டுமே சேர்த்து தான் இங்க சிவலிங்கம் வைக்க போறாங்க.
மேல பாருங்க.
வாவ், சிவன் கோயிலுக்கு இந்த மாதிரி கோபுர வடிவில் வச்சிருக்காங்க. நல்லா இருக்குல்ல அதிரே? ஜேஜி இங்க தான் வைக்க போறாங்க. ஒரு முறை சுத்தி வந்துடலாமா? வாங்க,
இங்கெல்லாம் வைப்போம்.
தொட்டு கும்பிட்டுக்கலாமா? ஜேஜி பாப்பா கூட இருங்க.
நான் ஓகே.
உக்காரல, உட்காரக்கூடாது.
விபூதி மாதிரி வச்சுப்போம். இல்ல
இது விபூதி இல்லை குட்டி, சிமெண்ட்டு.
அந்த விபூதி மாதிரி வச்சுக்கிறேன்.
நோ, இச்சியா இருக்கும், வந்துரு. ஆ,
அம்பாள் வராங்களா?
சீதாம்.
ஓ, கோயில் சுத்திட்டாங்க.
தீக்ஷி,
நல்ல வேலை தொண்டு.
இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த கோவிலோட பழைய ஃபோட்டோஸுங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில் இந்த நிலமையில தான் இருந்திருக்கு. ரொம்ப பாழடைஞ்சு இருந்திருக்கு. இதில் இருக்க கற்கள் எல்லாம் எடுத்து சீர் செஞ்சு ஸ்டார்ட் பண்ணது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதில் இருந்த கல்லெல்லாம் எடுத்து தூரமாக வச்சுருக்காங்க. இதில் நிறைய கல்வெட்டுகளும் இருந்திருக்கு. நிறைய கல்வெட்டுகள் மிஸ்ஸும் ஆயிருக்கு. அதெல்லாம் வச்சு தான் இப்போது நம்மளுக்கு கோவிலுக்கு தேவையான கற்களை வந்து முன்பாகத்தை வந்து சிமெண்டால் கொஞ்சம் புதுப்பிச்சு கட்டிட்டு இருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடியே மேலே கோவில் கோபுரத்தாண்ட போக போகிறோம். சிவன்,
சூப்பரால ஆதிரை மேலே வந்துட்டோம் அழகா.
ஐயோ இரு, இங்க பாருங்க, சிவன் பார்வதி எவ்வளோ அற்புதமா இருக்கு.
ஒன்றும் அங்கே இருக்கு, அது மேலே போகலாமா?
மேலே ஏறி வரோம். நதி, அவர் தலையில அந்த நீ பிறையில இருந்து தண்ணி வந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
பாபு பாபா
ஏ பா தொடணுமா?
பா மலை உட்காருது. ஐயோ ஆதிரி பா பாரு மேல.
காம.
கும்பாபிஷேகம் அன்னைக்கு இங்க எவ்வளோ ரஷ்ஷா இருக்கும்ல.
அத்தை அங்க போலாம்.
முருகா
இங்க போய் அங்கெல்லாம்.
பப்பு, இங்க தாண்டா சாமியோட கலசம் வைக்க போறாங்க.
சரி பாய்.
பை.
பாய் பாய் சொல்லிட்டா அப்பாக்கு.
வாப்பா.
பார்த்து வாங்க. இருங்க, பாம்பு ஒரு வாட்டி தொட்டு பார்க்கணுமா?
ம் கடிசி.
நான் சவுண்ட் விட்டா பரவாயில்ல, ஆதிரியும் கூட சவுண்டு. பா தஞ்சாவூர் லாஸ்ட்டாக இந்த மாதிரி மேலே போயிட்டு தட்சிணாமூர்த்தி பார்த்துட்டு கீழே இறங்கி வந்தோம். அதே மாதிரி தெற்கு பக்கம் நோக்கி இருக்கிற இந்த படிக்கட்டை இறங்கி வரோம்.
கோயில் ஆரம்ப நிலையில் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. எந்த கல் எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் தான் கருவறை மட்டும் கல்லை ரெடி பண்ணிட்டாங்க.
கும்பாபிஷேகம் நடக்க போகிற அன்னைக்கு இங்கே தான் யாகம் நடத்த போகிறாங்க. இதுதான் அந்த யாகசாலை.
இப்படியே வந்தீங்கன்னா குளம் இருக்குது. இதுதான் வந்து பழைய ஆவுடையார். லைட்டாக இங்கே கொஞ்சம் உடஞ்சிருக்கிறதுனால இது எடுத்து வேறு இடத்துல வைக்க போகிறாங்க.
ஒரு நிமிஷம் அவர் பேசிட்டோம்.
இது மட்டும் புதுசாக ரெடி பண்ணிக்கிறாங்க. என்ன கோவிலை சுற்றி பார்த்தீங்களா? கோவில் நல்லா இருந்தால் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் ஜூலை ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகத்துக்கு எல்லாரும் வரணும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
டாடா, பாய்.